குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற வார்த்தையெல்லாம் எப்பொழுது இருந்து பலிக்கப் போகிறது என்றால், இதைத்தானுங்க முதல்லயே சொன்னீங்க, ஆனா இது நடக்கலைன்னு கேட்கக்கூடாது. இப்பதாங்க குரு வந்து அஸ்தமத்து வெளிவர்றார். அவருடைய பார்வை ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு உண்டாகுது. ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஏற்படும் மிகப்பெரிய ஒரு நல்ல தகவல்னா, எல்லா விதமான சுபிட்சமான பலன்களையும் ஐந்து ராசியினர் மே இரண்டாம் தேதி முதல் அடைய இருக்கின்றீர்கள். Sun Astro TV நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். குரு அருளோடு உங்களுக்கு எல்லா வளமும் கிடைத்திட வேண்டும் என்ற வேண்டுதலோடு இந்த பதிவை தொடங்குகிறேன். ஒரு பெரிய சந்தோஷமான தகவல் உங்களுக்கு சொல்லி ஆகணும். என்னன்னா, இந்த குரு பெயர்ச்சி பத்தி நிறைய பேசிக்கிட்டே இருந்தோம்ல. மே ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு வராரு. குரு வந்தோடனே கொட்ட போகுது எல்லாருக்குமே, இந்தந்த ராசிக்கு கொட்ட போகுது பேசணும். அது உண்மைதான். ரிஷப ராசிக்கு குரு பகவான் வருகின்ற போது அவர் எந்த விதமான பலன்களை வழங்குவார், குரு பெயர்ச்சி ஒவ்வொரு ராசினருக்கும் எந்த விதமான பலன்களை வழங்கும் என்பதையெல்லாம் தெளிவாகவே சொல்லியிருந்தோம். இதுல புலப்படாத ஒரு தகவல் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், சிலர் சொல்லாம விட்டு இருக்கலாம். என்னுடைய எழுத்துகளிலும் பேச்சுகளிலும் ஒரு தகவல் சொல்லிக்கிட்டே வரேன். ஒரு கிரக பெயர்ச்சி என்று வருகின்ற போது அஸ்தமனம் வக்கிரம் என்பதெல்லாம் அது கிரக பெயர்ச்சியின் காலகட்டத்தில் வந்து கொண்டிருக்கும். ஒரு துரதிருஷ்டம் என்னன்னா, மே ஒன்னாம் தேதி குரு பகவான் ரிஷப ராசிக்கு வந்தார். அவர் ஒன்றாம் தேதி ஆரம்பித்து பலன் கொடுத்திட வேண்டிய நிலையில் மே மூன்றாம் தேதி அஸ்தமனமாகிவிட்டார். அஸ்தமனமாகி விடுவது என்பது ஒரு கண்ணை மூடிக்கொள்வது போல. பலன் கொடுத்திட வேண்டியவர் அவருடைய கண்களை மூடிக்கொண்ட நிலையில் நாம் இருட்டில் தவித்துக் கொண்டிருந்தோம். என்ன குரு பெயர்ச்சி வந்துச்சு சொன்னீங்க, ஜோதிடர்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, எந்த பலனுமே கிடைக்கலையே. இப்படி ஒரு வாதங்கள் உங்ககிட்ட இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த நிலைமையில் இப்பொழுது ஒரு தெளிவான தகவலை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். என்னன்னா, குரு பகவான் கடந்த மே மாதம் மூன்றாம் தேதி அஸ்தமனம் அடைந்தார். இந்த ஜூன் மாதம் இரண்டாம் தேதி காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணிக்கு அஸ்தமனத்தை விடுதலையாக்கிறார். அப்போ ஒரு மிக பெரிய பொற்காலம், யோக காலம், குரு பார்க்க கோடி புண்ணியம் என்ற வார்த்தையெல்லாம் எப்பொழுது இருந்து பலிக்கப் போகிறது என்றால் ஜூன் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து தான் பலிக்க போகுது.
ஏன்னா குரு வந்து சுபகிரகம். குரு சுபகிரகம் என்கின்ற போதுதான் அவருடைய சஞ்சார நிலையையும் பார்வைகளையும் ஆர்வத்துடன் கவனித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு கல்யாணம் நடக்கணுமா, வீடு கிரகப்பிரவேசம் செய்யணுமா, வீட்டில் சுபகாரியங்கள் நடத்த வேண்டுமா, அப்ப குருவுடைய பார்வை வேணும். குரு பார்வை ஒருவருக்கு இருந்து விட்டால் வாழ்க்கையில் அத்தனை வசதிகளையும் அடைந்து விட முடியும், அத்தனை சௌகரியங்களையும் அடைய முடியும். வேலை வாய்ப்பிற்குரிய நிலையிலும் குரு பகவான் வழங்குவார். திருமணத்திற்கு, குழந்தை பேருக்கு, ஞானத்திற்கு, அனைத்திற்குமே காரகனான ஒரு குரு பகவான். சுபகிரகமான குரு பகவானின் பார்வை என்பது நமக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமான சொல்லணும். இப்போ தெளிவா சொல்ற, ஜூன் மாதம் இரண்டாம் தேதி காலை ஒன்பது ஐம்பத்தி ஏழு மணிக்கு கண் திறக்கிறார் குரு பகவான். இந்த கண் திறக்கின்ற நிலையில், அஸ்தங்கத்தில் விடுபட்டு கண் திறக்கின்ற நிலையில் ஐந்து ராசிகளுக்கு ஒரு அற்புதமான பலன்களை இந்த காலகட்டத்தில் இனி வழங்க இருக்கிறார். அந்த ஐந்து ராசிகள் எந்த ராசிகள் என்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். முதல்ல தெளிவா சொல்லிடுறேன். மேஷ ராசினருக்கு ஜென்ம குருவிலிருந்து விலகி இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற தன குருவாக, குடும்ப குருவாக, வாக்கு குருவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு எங்க பார்க்கிறாரு பாத்தீங்கன்னா, ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ உடல் நிலையில் முதலில் ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும், எதிர்ப்புகள் இல்லாமல் போகும், வழக்குகள் சாதகமாகும், உங்களுடைய செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். இதைத்தானங்க முதல்லயே சொன்னீங்க, ஆனா இது நடக்கலைன்னு நீங்க கேட்கக்கூடாது. இப்பதாங்க குரு வந்து அஸ்தமத்து வெளிவர்றாரு. இதுதான் உண்மையான காலகட்டம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்தடையக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். இன்னொரு சங்கடம் இருக்கு. என்ன சங்கடம்னா, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம், அது அஷ்டமஸ்தானம் மேஷ ராசினருக்கு. அந்த அஷ்டமஸ்தானத்திற்கு ஆயுள்காரகனான சனி பகவானின் பத்தாம் பார்வை இருக்கிறது இப்பொழுது. பொதுவாக மேஷ ராசிக்காரங்கன்னா கொஞ்சம் வெளியில வேஷம் போட்டுட்டு இருக்கலாம், உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா உடல் ரீதியாக மன ரீதியாக ஏதேனும் ஒரு சங்கடத்தை அடைந்து கொண்டிருப்பீர்கள் இப்பொழுது. இந்த நிலையில்தான் குரு பகவான் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி கண் திறந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்ற போது இது நாள் வரையில் இந்த நலிவுகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கையும் அந்தஸ்தையும் புகழையும் மறைத்து கொண்டிருந்தவர்களின் சதி வேலைகள் முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும், அந்தஸ்து உயரும், அனைத்திலும் ஒரு உயர்வு என்பது உங்களுக்கு இனி இருக்கும். தொழில் முடங்கி இருக்கும் கொஞ்ச நாளா.
புதிய வேலை வாய்ப்பு தேடியவர்களுக்கு கொஞ்சம் சங்கடமான நிலை ஏற்பட்டிருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். புதிய வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டாகும். தொழில் தொடங்க நினைத்தவர்களுக்கு தொழில் தொடங்க முடியும். அனைத்திற்கும் மேலாக செய்து வருகின்ற தொழில் இனி விருத்தியாகும். அப்போ ஜூன் மாதம் இரண்டாம் தேதியிலிருந்து ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு, முதல் வாய்ப்பு யாருக்குன்னா மேஷராசினருக்கு. அடுத்து ஒரு இரண்டாவது கட்டம் ஒன்று இருக்கு. அது யாருக்கு? கடக ராசினருக்கு. ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலம் கடகராசினருக்கு. என்னன்னா லாப குரு இப்போ உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார். ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஒரு அமோகமான பலன்களை வழங்கியிருக்கிறார். லாப குருவாக இருந்து அனைத்து விதமான நன்மைகளையும் வருவாயையும் வழங்குவதுடன் தைரியஸ்தானத்தையும் பார்த்து உங்களுடைய தைரியத்தை, தன்னம்பிக்கையை, முயற்சிகளை வெற்றியாக்கிட இருக்கிறார். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் இனி வெற்றி உங்களுக்கு. இதை ஈஸியா சொல்லலாம். அடுத்து உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். அப்போ பிள்ளைகள் வழியில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம், கூட்டு தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகி லாபம் அதிகரிக்க தொடங்கும். நண்பர்களால், வாழ்க்கை துணையால் ஆதாயம் உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். இது திருமணத்திற்குரிய காலகட்டமாக கடகராசினருக்கு ஒரு அதிர்ஷ்டமான அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு கடகராசினருக்கு. ஏன்னா உங்க ராசியில் தான் குரு பகவான் உச்சமடைகிறார். அப்ப உங்களுக்கு செய்வதற்கு அவருக்கு நிறைய விருப்பம் இருக்கும். அப்ப இது கடகராசினருக்கு ஒரு அற்புதமான காலம் ஜூன் இரண்டிலிருந்து. அடுத்து யாருக்கு? கன்னிராசினருக்கு. இத்தனை காலமும் மே ஒன்றாம் தேதி வந்துட்டாரு, அஷ்டம குரு விலகி பாக்கி குரு வந்தாரு. ஆனா பாக்கியம் எதுவும் கிடைக்கல. ஒரு கேள்வி இருந்தது உங்களுக்கு. இப்பதான் சொன்னேன் இல்லையா, அஸ்தமனம் ஆயிட்டாரு, இப்பதான் வெளியில வராரு, ஜூன் மாதம் இரண்டாம் தேதி கண் திறக்கிறார். அது யாருக்கு முதல்ல ஒரு யோகம்னு பார்த்தீங்கன்னா, குரு ஒன்பதாம் இடத்தில் அமர்வது மட்டும் யோகங்கள்ல, குருவுடைய பார்வை ஐந்தாம் பார்வை உங்களுக்கு பதியுது. இப்போ குருவின் ஐந்தாம் பார்வை கன்னி ராசினரான உங்களுக்கு உண்டாகிறது. அப்போ முதன்மையாக ஒரு சுபிட்சமான பலன்களை, சந்தோஷமான நிலையினை, வாழ்க்கையில் புகழையும் செல்வாக்கையும் அடையக்கூடிய நிலையினை அடைய இருக்கின்ற ராசி கன்னிராசி. பாக்கியத்தை வழங்கி தெய்வ அருளை உண்டாக்கி பெரியவர்களின் ஆதரவை உண்டாக்கி எல்லா விதமான நன்மைகளையும் உண்டாக்குவதுடன் உங்கள் ராசியையும் பார்க்கின்ற காரணத்தினால் வழக்கமாக நான் சொல்லுகிற விஷயம்தான், குரு பார்வை வருகின்ற போது திருமண யோகம் உண்டாகும், வேலை வாய்ப்பு உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், புதிய தொழில் தொடங்க முடியும். அத்தனை யோகங்களையும் ஒருங்கே கொண்டிருக்கிற ராசி இப்பொழுது கன்னிராசி. சங்கடங்களை இனி இல்லாமல் போகும் உங்களுக்கு. அதற்கு மேல பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், பராக்கிரமஸ்தானம். அந்த ஸ்தானத்தினுடைய அதிபதியை பார்த்து செவ்வாய் பகவான் தான். அந்த இடத்திற்கு இப்பொழுது குரு பகவானின் பார்வை சொல்லவா வேணும் உங்களுக்கு. இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அந்த இடத்திற்கும் குரு பகவானின் பார்வை. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டு குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தைகளால் சங்கடத்தை அடைந்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த சங்கடங்களிலிருந்து விடுதலை உண்டாகும். இனி குழந்தைகள் மீது அக்கறையும் அதிகரிக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய சொத்துகளில் இருந்த சங்கடங்கள் விலகும், குலதெய்வ அருள் கிடைக்கும். இப்படி கன்னி ராசி சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, அடுத்து எந்த ராசி? விருட்சிக ராசி. செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்துடைய விருட்சிக ராசி. இதுல இரண்டு சங்கடங்கள் இருக்குங்க இப்ப விருட்சிக ராசிக்கு. என்ன சங்கடம்னா, நாலாம் இடத்தில் சனி பகவான். சனி பகவானின் பத்தாம் பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எப்படி பார்த்தாலும் திரும்புற பக்கமெல்லாம் நெருக்கடி. எவ்வளவு சங்கடத்தை அனுபவிக்க முடியுமோ அத்தனை சங்கடத்தை அனுபவிச்சிருக்கீங்க. ஒரு பெரிய சந்தோஷம் உங்களுக்கு வந்தது எப்போ வந்ததுன்னா, மே ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி வந்து சொன்ன உடனே ஒரு பெரிய சந்தோஷம் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனா மறுநாளே அஸ்தமனம் ஆயிட்டார் இல்லையா? அப்ப குருவால் எந்த ஒரு பலனும் உங்களுக்கு கிடைக்கவில்லை, அவரால் கொடுக்க முடியவில்லை. இப்போ ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு பாருங்க. ஒரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இப்படி வரும். உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். சஞ்சரித்து ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் கண் திறந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். ராசியை பார்க்கின்ற போது அந்த சனி பகவான் பார்வை இருக்கு பாருங்க உங்க ராசிக்கு, அந்த பார்வையின் வீரியம் குறையும். உங்களுக்கு குருவினுடைய அருள் உண்டாகும். குருவின் அருள் ஒரு ராசிக்கு உண்டாகின்ற போது, ஒரு ராசினருக்கு உண்டாகின்ற போது அந்த நபரினுடைய செல்வாக்கு அதிகரிக்கும், புகழ் அதிகரிக்கும். வேலை செய்கின்ற இடத்தில், உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு அனைத்துமே உண்டாகும். அந்த நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. அவருடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு உண்டாவதன் காரணமாக குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடந்தேறும், அனைத்து வித நன்மைகளையும் காண முடியும். திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரும். இன்னொரு பக்கம் பதினொன்றாம் இடத்திற்கு லாபஸ்தானத்திற்கு, அந்த லாபஸ்தானத்திற்கும் குரு பகவான் பார்வை. இப்ப பண சங்கடங்கள் என்பது இனி இல்லாமல் போகும்.
செய்து வருகின்ற தொழிலில் ஆதாயத்தை காணக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கிறது. அடுத்து மூன்றாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் முயற்சியில் வேகமும் இனி உங்களுக்கு உண்டாகும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து கொள்ளக்கூடிய நிலையினை குரு பகவான் ஜூன் இரண்டாம் தேதியிலிருந்து விருச்சிக ராசினர் உங்களுக்கு வழங்கிட இருக்கிறார். அடுத்து மகர ராசி. உங்களுக்கு அதேதான். எவ்வளவு சங்கடத்தை அனுபவிக்கணுமோ அவ்வளவு சங்கடத்தை அனுபவிச்சாச்சு. ஏழரை சனியுடைய காலகட்டம், இப்படி கடுமையான காலகட்டத்தில் இருந்து கொண்டு நாலாம் இடத்தில் இருந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வந்தாரு மே ஒன்னாம் தேதி. ஒரு பெரிய ஆர்வம், எதிர்பார்ப்பு எல்லாமே இருந்துச்சு. குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வந்துட்டாரு. அப்ப குரு பகவானின் பார்வை நமக்கு கிடைக்க போகுது, நம்முடைய சங்கடங்கள் எல்லாம் விலக போகுது என்ற ஒரு நிலை உங்க மனசுல இருந்துச்சு. அந்த நிலையை நாங்களும் உங்களுக்கு ஏற்படுத்தினோம். இடையில் வந்த நிலை என்னன்னா, அவர் அஸ்தமனம் அடைந்தது மே மூணாம் தேதி, அஸ்தமன நிவர்த்தியாவது ஜூன் இரண்டாம் தேதி. இந்த ஜூன் இரண்டாம் தேதி ஒரு கண் பார்வை திறந்து உங்களை பார்ப்பது போல ஒரு இறைவனின் அருள், இறைவனின் பார்வை உங்கள் மீது பதிந்தால் என்ன ஏற்படுமோ, என்ன பலன் உங்களுக்கு கிடைக்குமோ, அந்த பலனை இப்பொழுது மகர ராசினரான நீங்கள் அடைய இருக்கின்றீர்கள். அவர் அமருகின்ற இடம் ஐந்தாம் இடம், அவருடைய பார்வை ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு உண்டாகுது. இப்ப இரண்டு விதமான தன்மை பாருங்க. இப்ப குலதெய்வத்துடைய இடம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இப்ப பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு, இல்ல குழந்தை இருந்து அவர்களால் எதிர்பார்ப்புகளோடு இருந்தவர்களுக்கு சந்தோஷமான நிலை, மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இனி வெளியில் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். உங்க ராசிக்கும் குரு பகவான் பார்வை. அப்போ தனிப்பட்ட செல்வாக்கு என்பது இனி உயர ஆரம்பிக்கும். அரசியல்வாதியாகட்டும், வியாபாரியாகட்டும், யாராக வேண்டும் என்றாலும் இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இனி ஒரு திருப்பு முனை ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் ஏற்படும். மிகப்பெரிய ஒரு நல்ல தகவல்னா உங்களுடைய பாக்கிய ஸ்தானத்துக்கும் குரு பகவான் பார்வை. தந்தை வழியில் ஆதாயம், இறைவனின் ஆதாயம், இறைவன் வழங்குகிற ஆதாயம், இறைவன் அருள், தொழில் செய்து வருகின்ற தொழில் ஆதாயம், எல்லா விதமான சுபிட்சமான பலன்களையும் ஐந்து ராசியினர் மே இரண்டாம் தேதி முதல் அடைய இருக்கின்றீர்கள். இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொற்காலம். இந்த காலத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வளமான காலத்தை இறைவனின் அருளோடு நான் காண ஆசைப்படுகிறேன். மீண்டும் சரியான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.